ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, அதாவது கள்ளச்சாராயம் அப்படின்ற டைட்டிலில் வந்து அந்த வீடியோவில் என்ன பதிவு பண்ணியிருப்பேன் அப்படின்னா, அரசாங்கம் வந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு வந்து இந்த மாதிரி நஷ்டீடு கொடுக்குறாங்க. ஆனால் கடைசியில் அது எல்லாமே வரி பணமாக மக்கள் தலையில தான் வந்து விழுகும் அப்படின்ட்டு பதிவு பண்ணியிருப்பேன் நான். அந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம சகோதரர் கலியுக அரக்கன் வந்து என்ன கமெண்ட் பண்ணியிருந்தார் அப்படின்னா, அதாவது சகோதரி உங்கள் யோசனை சரியானதா, ஆனால் இது எல்லாமே காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு, இதுக்கான தீர்வு தான் என்ன, உங்களோட யோசனை நீங்கள் சொல்லுங்கள், நானும் என்னோட யோசனையை சொல்கிறேன் அப்படின்ட்டு சகோதரர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். அதனால் இந்த வீடியோ சகோதரரே, இதுக்கான தீர்வு என்ன இருக்கும் அப்படின்னா, மக்கள் மக்களுக்குள்ளே போட்டி போட்டுருக்காம அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னு சிந்திக்கணும். அப்படி சிந்திக்கிற மக்கள் வந்து கேள்வி கேட்கணும். அப்போ தான் மக்களோட நிலைமை கொஞ்சமாவது மாறும். அப்படி மக்களே விட மாட்டாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க வந்து கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா மக்களே அவங்கள எப்படி பார்க்குறாங்க, ஒன்று இவனுக்கு இது நம்மளை வச்சு இவனுக்கு ஏதாவது வருமானம் நிறையா இருக்கும் அப்படின்னு யோசிப்பாங்க. இப்போ நானே ஒரு விஷயம் நல்ல விஷயம் சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறேன் அப்படிங்கிறப்ப வந்து சுற்றி இருக்க மக்களை விடுங்க, என்னோட உறவுகளே எப்படி என்னை பார்க்குறாங்க அப்படின்னா, டெய்லி வீடியோ போடுறா, ரெகுலராக வீடியோ தவறாமல் போட்டுறா, நிறையா சம்பாதிக்கிற போல, அதனால ரெகுலராக வீடியோ போடுறா, நல்ல வருமானம் வருது போல அப்படின்னு தான் யோசிக்கிறாங்களே தவிர நான் சொல்கிற விஷயங்கள் நல்ல விஷயங்கள் இருக்கா அப்படின்னு யோசிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா முகத்துக்கு நேராகவே சொல்கிறாங்க, நீ வீடியோ போடுற, நாங்கள் லைக்கும் கமெண்ட் கொடுத்து நீ சம்பாரிச்சிட்டு போயிடுவ அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, என்னோட சேனலுக்கு இன்னும் நான் மானிட்டேஷன் அப்ளை பண்ணவே இல்லை. அது பண்ணால் மட்டும்தான் வருமானம் வரும், எனக்கு இல்லை யாருக்காக இருந்தாலும். அவங்களோட மைண்ட் செட்டாக தான் யூடியூப் சேனலில் வந்து வீடியோ போட்டால் நல்லா சம்பாதிக்கலாம், நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மனநிலைமையில தான் இருக்காங்க மக்கள். அதனால் சொல்லிக்கிறேன், இது வந்து எடுத்துக்காட்டுக்கு சொன்னது சரிங்களா. அதனால் மக்கள் மக்கள் கூடயே போட்டி போட்டுக்கிருக்காம சுற்றி வெளியில் என்ன நடக்குதுன்னு யோசிக்கணும். நம்மளுக்கு மேலே இருக்க இடத்துல என்ன பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம யோசித்தாலே மக்களோட நிலைமை மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சகோதரர், எனக்கு இதுதான், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுதான். ஏன்னா இப்போ அப்படி தான் இருக்காங்க எல்லாருமே, மக்கள் கூட தான் போட்டி போட்டுக்கிருக்காங்க. அவங்க பிள்ளைங்க ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா, அரசாங்கம் கொடுக்குற எல்லா இலவசமும் வேணும். ஆனால் நாங்கள் அரசு பள்ளியில் மட்டும் பிள்ளைகளை சேர்க்க மாட்டோம், நாங்கள் பணம் கட்டி தனியார் பள்ளி தான் சேர்ப்போம் அப்படின்ற அப்படின்னு இருக்காங்க மக்கள். அப்போ ஃபஸ்ட்டு மக்கள் தான் மாறணும், அதுக்கப்புறம் தான் அரசாங்கம் மாறணும் சரிங்களா. நம்ம வந்து நம்ம மாறாமல் அரசாங்கம் எந்த அரசாங்கமும் மாற வாய்ப்பு கிடையாது. இப்படி தான் இருக்கும். பாய்.